எங்கள் இளைஞரணி செயலாளருக்கு, உங்கள் துணை முதல்வருக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் வாக்களித்து எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மாவீரனுக்கு அண்ணன் உதயநிதிக்கு பிறந்த நாள். அந்த விழாவில் இங்கே பார்த்தா தைய மிஷின் இருக்குது. அப்புறம் அது என்ன ஹாட் பேக்கா? ஹாட் பேக் அது என்ன பண்ணும்? ஏங்க சிரிக்காதீங்க, நீங்கள் நல்லா நம்பு போய் உக்காந்துக்கிறீங்கன்னு தான் நான் பேச வந்தேன். பனி இல்லையா? கொஞ்சம் லேசாக ஒரு மிளகாட்டை பாசாவது வெடிக்கணுமா இல்லையா? என்னை நம்பி அங்கே பின்னாடி பாரு, என் தம்பி அத்தனை பேர் வந்திருக்கான், அவனுக்காவது நான் எதனா பண்ணணுமா இல்லையா? நான் துன்பப்பட்டாலும் அவன் சந்தோஷமாக இருக்கணும் பாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க பாருங்க, ஊடகத்துறை நண்பர்கள்லாம். இது பேர் என்ன? அது என்ன பண்ணும்? ஆ, ஆக்கி வச்சதை ஆறி போகாமல் பார்த்துக்கணும். வட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அப்பப்போ நீங்கள் ஏதாவது செஞ்சால் ஆறி போய் மறந்து போயிடுறீங்க. இப்போ ஹாட் பேக்கு கொடுத்தா இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் நீங்கள் ஆறி போகாமல் சூடாக இருக்கிறதுக்கு ஹாட் பேக் கொடுக்குறார். பொருள் கொடுக்கறதுல கூட மூளையோடு இருக்கிறவன் திமுக காரனை தவிர வேற எந்த மயிராண்டியும் இருக்க மாட்டான். கொடுக்கறதுல கூட பார் ஒரு காரணம் இருக்குது. பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். நான் வந்து சிவனேன்னு பேசிட்டு சின்னவரை வாழ்த்திட்டு போயிடலாம், உடம்பு வேற சரியில்லைன்னு வந்தால் எப்போவுமே எங்கள் அக்கா நாகம்மை அவரு பார்த்துப்பார் அவரு பார்த்துப்பாருன்னா நான் பார்க்காம போயிட்டேன்னு வச்சுக்க, நான் வேலைக்கு ஆகாதவன்னு அர்த்தனா இல்லையா? சொல்லுங்கள். திமுகவது பார்த்துடணும்ல. பாப்பியா பாப்பியா பாப்பியான்னு கேட்டால் பார்த்துடுறேன்னு சொல்லிடணும். பார்க்கறது முடியுதோ இல்லையோ பார்க்க முயற்சி பண்ணணும். வீட்டை உடைக்கணும்னு வந்தாச்சு. ஆட்டினாலும் அந்த கேஸ் தான், உடைச்சாலும் அந்த கேஸ் தான் இல்லையா? இது திமுக. நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக கட்சி நடத்தியிருக்கோம். இந்த தான் நாட்டை அஞ்சு முறை ஐயா கலைஞர் ஆண்டு இருக்கார், ஆறாவது முறை அண்ணன் தளபதி ஆள்றார். நாங்கள் தேர்தல் வந்தது இருபத்தொன்னில். நாங்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்டோமோ அதையெல்லாம் இந்த முடிஞ்ச வரைக்கும் நூறு சதவீதம் சொல்ல மாட்டேன், ராயபுரம் தொகுதிக்கு மட்டும் கேட்குறேன், செஞ்சிருக்கமா இல்லையா? இல்லைன்னா எங்கள் அம்மா ஒன்று உட்காந்துக்குது உள்ளே, எங்கள் பெரியம்மா உட்காந்துக்குது, ஏம்மா நீங்கள் செருப்பு எடுத்து வந்து என் கன்னத்தில் அடி, நான் உன் அண்ணன் பையனா தம்பி பையனாக தான் இருப்பான் இல்லையா? நீங்களே சொல்லுங்கம்மா. அஞ்சு முறை இங்கே ஓட்டு போட்டீங்களா இல்லையா? அஞ்சு முறை ஓட்டு போட்டு மந்திரி ஆக்குனீங்க. ச கொஞ்சம் நீங்கள் இங்கே வந்து பேச, டெய்லி பேசி பேசி கஷ்டமாகுது. அஞ்சு முறை ஓட்டை போட்டு மந்திரி ஆக்கி சபாநாயகராக்கி எல்லாம் பண்ணோமா இல்லையா சொல்லுங்கள். இந்த இருக்கிற ஸ்டான்லி சப்பு கட்டுறதுக்கு அந்த மயிராண்டியால் முடிஞ்சுதா இல்லையா? நம்ம தானே கட்டணும். இந்த இருக்குது தங்கசாலை மேம்பாலம், அதை நம்ம தானே கட்டணும். ராயபுரம் பிரிட்ஜியை சரி பண்ணது யார்? நம்ம தானே பண்ணோம். எல்லாத்தையும் சமுதாய கூடம், ஸ்கூலு, இதை தாண்டி எவனா சிக்காயிட்டா ஸ்டான்லிக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ணுற டேபிளை கூட இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், பெட்டை கூட்டியிருக்கோம். அதே நிலமை தான் ஆர்எஸ்ஆர். இதை செய்ய முடியாதான் மைக்கெல்லாம் தந்து முன்னாடி நீட்டவில்லை. உங்கள் உழைப்பை அங்கீகரிக்க நான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் வாக்களித்தால் மாவட்ட கழகத்தின் செயலாளர் பெரம்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். உங்கள் உழைப்பை அங்கீகரிக்க எவனும் இல்லை. உங்கள் உழைப்பை அங்கீகரிக்கவில்லை என்ற கவலை உன்னை பெற்றவனுக்கும் பெற்றவளுக்கும் இல்லை, உன் கணவனுக்கும் இல்லை, அண்ணன் தம்பிக்கும் இல்லை. நீ பெறாத பிள்ளையாக உங்கள் தளபதி ஸ்டாலின் இருக்கிறேன். நான் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன். அது பிச்சை அல்ல, உதவித்தொகை அல்ல, நீங்கள் உழைக்கின்ற உழைப்பிற்கு உரிமை தொகை தந்தோமா இல்லையா? இங்கே நாகம்மை கருப்பையா பேசும்போது சொன்னாங்களா இல்லையா? நான் கூட ஆயிரம் ரூபாய் என்னவோன்னு நினச்சேன். இன்னொரு வேடிக்கை தெரியுமா? இவ்வளோ காக்காயா கத்துறேன்ல, பத்து வருஷம் ஓடி ஓடி ஒளிஞ்சி ஆட்சிக்கு வந்ததில்லை. எனக்கு எப்போ கிடச்சிது தெரியுமா ஆயிரம் ரூபா? எப்போ கிடச்சிருக்கான் சொல்லு? பாபார் கரெக்டாக கையில் வச்சுருப்பார் போன வாரம். ஆனால் நான் அழல. இந்த நாட்டு மக்கள் வாழுகிற அதான்டா தியாகி, அதான்டா கட்சிக்காரன் இல்லையா? ஆயிரம் ரூபாய் வெல்லும் தமிழ் பெண்கள் நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது, டிவியில் பார்த்தீங்களா? நான் கூட அது ஏதோ அசால்ட்டாக உதவித்தொகை மாதம் ஏன்னா செலவு கொஞ்சம் யூஸ் ஆகும்னு பார்த்தேன். ஒரு தாய் சொல்லிச்சு, இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, இந்த ஆயிரம் ரூபாயில் ரெண்டு பொட்டைக்கோழி வாங்கி விட்டேன், ரெண்டும் முட்டை ரெண்டு ரெண்டு இட்டுது, நாலு முட்டை, நாலு முட்டையை ஒரு நான் விற்று போய் விற்று ஐம்பது ரூபான்னு விற்று இரநூறுவா, இரநூறுவாயை வாங்கி நாலு மாதம் காசை சேர்த்து வச்சு கிராமத்தில் மூணு கிலோ சைஸில் ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டேன். அந்த ரெண்டு குட்டி வளர்ந்தது, இருபதாயிரம் இருபதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு விற்றேன். அந்த நாற்பதாயிரம் ரூபாய் என் பொண்ணுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டினேன். இந்த ஆயிரம் ரூபாயை பிச்சை காசுன்னு சொன்ன பரதேசிகளும் எச்சக்கலை நாயும் பார்த்தா செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? இந்த ஆயிரம் ரூபா எவ்வளோ தூரம் வேலை செஞ்சிச்சின்னு பார்த்தீங்களா இல்லையா? அதோடு விட்டாரா?
காலேஜில் படிக்கிற பசங்க, பொம்பளை பசங்க படித்தா அந்த பசங்களை ஐயா கலைஞர் என்ன சொன்னார்? எட்டாவது வரை படித்திருந்தால் பத்தாயிரம் எட்டா ஐயாயிரம் தருவேன், நீ திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன் சொன்னார் ஐயா கலைஞர்? சொன்னாரா இல்லையா? ஏன் கல்யாணம் பண்ணி கொடுத்தா பாதி பேர் கொளுத்திக்கிட்டு தான் செத்து போயிடுவாங்க. பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவான், கிருஷ்ணால் ஊற்றி கொளுத்திடுவான். ஏன்னா அது படுற கஷ்டத்தை அப்பனுக்கோ ஆத்தாளுக்கோ லெட்டர் எழுத தெரியாது அந்த பொண்ணுக்கு. ஆறாவது ஏழாவது படிக்கும் வயசுக்கு வந்துடும், கட்டி கொடுத்துருவானுங்க. அங்கே போவோம், ஃபோன் கிடையாது, அப்போ செல்ஃபோனுக்கு வசதி கிடையாது, இருந்தாலும் பிடுங்கிடுவோம், அந்த பொண்ணு செத்துரும். அதனால் ஒரு கடிதம் எழுதுறதுக்காவது எட்டாவது படித்திருக்க வேண்டும். ஆகவே கட்டாயம் நீ எட்டாவது படித்திருந்தால் உன் தாத்தா கலைஞர் திருமணத்திற்கு ஐயாயிரம் தருவேன்னு சொன்னார். எல்லாம் எட்டாவது படிச்சிட்டாங்க. படித்து முடிச்ச உடனே சொன்னார், பத்தாவது படித்திருந்தால் ரூபாய் பத்தாயிரம் தருவேன். இதுக்கு பத்தாவது படித்திருந்தால் திருமணத்திற்கு பத்தாயிரம் தருவேன். எல்லாம் பத்தாவது படித்தாங்க. அப்புறம் என்ன பண்ணார்? கல்லூரி முடித்திருந்தால் ரூபாய் முப்பதாயிரம் தருவேன். பத்து பாஞ்சாச்சு, பாஞ்சு இருபதாச்சு, இருபது இருபத்தஞ்சாச்சு, முப்பதாச்சு. இருபத்தஞ்சாயிரம் ஆகும்போது தான் என் பெரிய பொண்ணு கல்யாணம். இப்போ இருபத்தஞ்சாயிரம் தரேன்னு சொன்னார்ல, என் பெரிய பொண்ணு கல்யாணம். நம்ம தான் திமுகவில் பேச்சாளர் இல்லை, அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு கேண்ட்டெல்லாம் மாட்டிக்கின்னு நீட்டாக போனேன் கார்பரேஷன் ஆஃபீஸ். இதுதான் என் பொண்ணு, நான் பண்ண இருபத்தஞ்சாயிரம் எங்கே கொடுன்னு கேட்டேன். அதிகாரி என்ன சொன்னான் தெரியுமா? அப்பங்கையில் கொடுக்க முடியாது, எந்த தாய் பத்து மாதம் கருவில் சுமந்து அந்த குழந்தைக்கு எது சாப்பிட்டால் பிடிக்குமோ என்று பத்து மாதம் தவமிருந்து பெற்றெடுத்த அன்னையின் கையில் தான் இதை கொடுப்பேன்னு என்னை வீட்டுக்கு போடான்ட்டான். எவ்வளோ வேகமாக போயிருப்பேன். அவமானப்பட்டு திரும்பினேன். வீட்டுக்கு வந்து நான் சொன்னேன், நீ போனால் தான் தருவாங்களான்னு. என் பொண்டாட்டி கிளம்புனா பாரு ஸ்டைலு. எப்பவுமே ஹேண்ட்பேக் வச்சுக்க மாட்டா சார். ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கின்னு ஐயில் செப்பலை போட்டுக்க நம்ம ஆட்டிக்கின்னு போனால் பாரு போகிறது. அப்படி போய் இருபத்தஞ்சாயிரம் வாங்கணும். உங்கள் எம்எல்ஏ இதை வரார். நான் சொன்னேன்ல, இப்போ எல்லா கதைக்கும் கதாநாயகன் பேர் தான் எம்எல்ஏ. ம் அவனை சும்மா கூட விட்டுருப்போம். யார? நம்ம சொந்தக்காரன் தானே ஜெயக்குமார், நம்மளுக்கு வேண்டியவன் தானே, நம்ம மச்சான் தானே, விட்டுருப்போம். அவனுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த வாயில் கொழுப்புன்னு, வாயில் கொழுப்பு, நாக்கில் சனி, இது எல்லாம் என் மச்சான் ஜெயக்குமாருக்கு வந்துருச்சு. அதனால தான் சொன்னான், ஸ்டாலின் அவர்களே, தெம்பிருந்தால் திராணி இருந்தால் ராயபுரத்தில் வந்து நின்று பார், என்னை வென்று பார்னு கேட்டானா இல்லையா? அப்போ தான் எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், நான் வந்து நின்று உன்னை தோக்கடிக்கணுமா? நான் ஒரு தொண்டனை நிற்க வச்சு உன்னை தோக்கடிக்கிறேன்டா ராஸ்கல்னு சொன்னார். அந்த தொண்டன் தான் ஐடி மூர்த்தி நிற்க வச்சாங்க. அவர் சொன்னார், இவர் ஜெயிச்சிட்டாரா? நீங்கள்லாம் ஓட்டு போட்டதுனால. ஒரு தலைவன் சபதம் கொடுத்துட்டான், அந்த தலைவன் சொல்ல காப்பாற்றணும், நீங்கள்லாம் உழைச்சிங்க. இவன் இவ்வளோ நாள் உயிரை எடுத்து சாவடிக்கிறான் நம்மளை, அதுதான் சும்மா போகிறான் இருந்துட்டு போகிறான்னு பார்த்தா கடைசியில் நம்ம ஊர் பொண்ணையே மாசமும் வாங்கிட்டான். ஓய்ஞ்சு போட்டோன்னு என் தாய்மாரெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டதுனால மட்டும்தான் இந்த தொகுதியில் இவர் ஜெயிக்க முடிஞ்சது. ஊரில் எவ்வளோ பேர் சவால் விடுறான், அதெல்லாம் செஞ்சு காட்டுறாங்களா? இல்லை. அந்த சவாலில் ஒரு நியாயம், நேர்மை, தர்மம், உறுதி இவ்வளவும் இருந்தது. அண்ணன் தளபதி சொன்னார், நீங்கள் ஜெயிக்க வச்சிங்க. உங்கள் காலில் கோடி மலரை கொட்டி என் கண் மலரை தந்து வச்சு நன்றியை சொல்கிறேன். இவ்வளவு செஞ்சோம், ஐயாயிரம், பத்தாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம். சரி, பொம்பளை பசங்க ஐயா கலைஞர் பணம் கொடுத்தார் கல்யாணத்துக்கு. அண்ணன் தளபதி என்ன சொன்னார்? ப்ளஸ் டூ படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போவாத, நீ எந்த காலேஜில்னா சேரு, ஆறு முதல் பன்னெண்டு வரை அரசு பள்ளியில் படித்திருந்தால் போதும், உன் தாத்தா தளபதி மூன்றாண்டோ ஐந்தாண்டோ படித்தால் உனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறோமா? இது நாங்கள் என்ன தேர்தலில் சொன்னோமா? நாங்கள் சொன்னோம் தேர்தலில்? இல்லை. அதை கொடுத்துட்டோம். ஆம்பளை பசங்க சும்மா இருப்பானா? அவன் கேட்டான், யோ ஆத்தாலும் அப்பனும் ஒன்று, பெத்த வயிறும் ஒன்று, என் தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபா கொடுப்ப, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு தர மாட்டியான்னு கேட்டான். போன வருஷம் பையனும் காலேஜுக்கு போனால் ஆயிரம் ரூபான்னு சொன்ன மாட்டேன். இது தேர்தலில் சொன்னோம், சொல்லலை. சரி, இவ்வளோ பேருக்கும் பண்ணியாச்சு. ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கிறதில்ல பொடுசு, அது சும்மா இருந்ததா? தாத்தா தாத்தா ஸ்டாலின் தாத்தா, நாங்கள் பள்ளிக்கூடம் போகிறோம், எங்கள் அப்பனும் ஆத்தானும் வேலைக்கு போனால் தான் எங்கள் வீட்டில் அடுப்பு எரியும். அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா நாங்கள் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறோம். அந்த வெறும் வயிறோட போனால் வாத்தியார் சொல்கிற பாடத்தை கேட்பனா, பசிக்கிற வயிறை பார்ப்பானான்னு கேட்டுச்சா இல்லையா? ஒரு ஸ்கூலுக்கு போனாரா, அங்கே தானே ஏன் டயர்டாகிறேன்னு கேட்டால் நான் சாப்பிடலன்னு சொல்லிச்சா இல்லையா? உடனே வந்து கோட்டைக்கு கையெழுத்து போட்டாரா இல்லையா? காலை உணவு திட்டம். இதை நாங்கள் சொன்னோமா?
சொல்லலை. ஆனால் இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கிறவங்களாம் என்னன்னா, ஸ்டாலின் அரசாங்கம், விடியா திமுக அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். என் மயிரை கேட்போம், இவ்வளோ பண்ணியிருக்கோமா இல்லையாடா? இவ்வளவும் பண்ணியிருக்கோமா இல்லையா? நாங்கள் பண்ணாதியா கேட்குறோம். இந்த தொகுதிக்கு எவ்வளோ கதை சொன்னேன், இவ்வளவும் நீ இருபத்தஞ்சி வருஷம் செஞ்சுருக்கலாமா இல்லையாடா? ஒன்றுமே பண்ணல இல்லை, நாங்கள் வந்து தானே பண்ணோம். இவ்வளவையும் செய்துவிட்டு ஐந்து முறை அண்ணா நானே ஒரே டிஸ்டர்பாக இருக்குது, ஒரே கஷ்டமாக பாடுவான்ல ஒரு படத்தில், அதே மாதிரி ஒரே கஷ்டமாக இருக்குது. நான் எதனா எழுதி கீதி வச்சுருந்தா பரவாயில்ல, அந்த விஜய் உக்கால வழி வச்சுருப்பான்ல, பார்த்தீங்களா? ஏங்க உண்மையை தானேங்க சொல்கிறேன். பாட்டு கச்சேரிக்கு தான் அப்படி வைப்பாங்க. இல்லை இப்போ எங்கள் பாணியில் சொல்லணும்னா மாற்றுத்திறனாளி பார்வை தெரியாதவன் தடவி சொல்லுவான். அவன் பற்றியா ஒரு ஸ்டாண்டு, அதில் மூணு கிளிப்பு, அதை சொருவி அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறார். நம்மளை எத்தனையோ பேர் இல்லை வேணான்னு சொல்லிடுங்க, முடிச்சுட்டு உக்காந்துடுறேன், காலும் வலிக்குது. இப்படிலாம் சேட்டை பண்ணக்கூடாது. உங்கள் பட்டாசு இப்போ வச்சுட்டாங்க, அது முக்கியம். அவர் கேட்டார், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் ஃபஸ்ட்டு வாரத்தில் தேர்தல் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஏப்ரல் மாதம் பொட்டியில் போடணும், மே மாதம் ரிசல்ட்டு வரும். அப்போது ஏழாம் தேதிக்குள்ளே மறுபடியும் எம்எல்ஏவோ யாருக்கு கொடுக்குறாங்களோ நின்று ஆகணும். அப்போ போடுங்க வெடி, யார் வேணான்னது இல்லையா? போட்டு தானே ஆகணும். போடுறதுக்கு வழி பண்ணுவீங்க இல்லை, நாங்கள் ஒரு தப்பும் பண்ணல. ஆனால் இந்த ஆட்சியை தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் உக்கால ஒழி இந்த ஊர்லேயே பிறந்துருக்கிறான். டேய் வானாடா, நான் பல மேடையில் சொல்கிறது, என் வாயில் நின்னா நாசமாக போயிடுவீங்கடா. இது வரலாறு சொல்லவா? அண்ணாமலைன்னு ஒருத்தன் தான் இல்லை, இன்னும் ஆட்டம் காணோம். எவ்வளவு நாள் நான் தமிழ்நாட்டில் இருப்பேன் என்றால், எவ்வளவு நாள் நான் தலைவராக இருப்பேன் என்றால், அறிவாலயத்திலிருந்து செங்கல்லை உருவும் வரை நான் இருப்பேன். என் மசரை பிடுங்கி இப்போ உருவிட்டு ஜாட்டியில் அடிச்சுக்கின்னு மென்டல் நாயாக நிற்கிறான். இன்னொரு அக்கா த்ரீ ஃபிஃப்டி ஃபீட்டு இந்த மைக்கில் நின்னா மனக்கட்டை போடணும் இல்லையா? மனக்கட்டை போடலாம் எட்டாது. அது ஐயோ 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 ஐயோ, தாமரை மலர்ந்தே தீரும்.
என்னது? ஆஹா, ரொம்ப சந்தோஷம். நம்ம என்ன விற்காத சரக்கா நம்ம? நான் பெரிய பாட்டுக்காரனும் கிடையாது, புலவனும் கிடையாது, அறிஞரும் கிடையாது, கவிஞரும் கிடையாது. நான் ஒரு சாதாரண கானா பாட்டுக்காரன். ஆனால் கலைஞரை நூறு சதவீதம் நம்புகிறவன், அவரை கடவுளாக நினைக்கிறவன். ஏன்னா கோயிலில் போய் நின்று கல்லை பார்த்துட்டு என்ன கும்பிட்டா பதில் பேசுமா? ஆ, இன்னைக்கு என்ன சொல்கிறான்? ராமர் பேரை சொல்லி கோயில் கட்டிட்டான். ஆனால் போன மழைக்கு ராமர், அதுவும் பெரிய ராமர் இருந்தால் பரவாயில்ல, அவர் குழந்த ராமர் குளிரில் நஞ்சிட்டாரா இல்லையா? எப்பா ரெண்டு வருஷம் ஆகி ரெண்டு வருஷத்துக்குள்ளே ராமர் நஞ்சார். ஆனால் எங்கள் தாத்தா கலைஞர் வச்சார் இல்லை திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில். ஆ, புயல் வந்ததா இல்லையா? மழை வந்ததா இல்லையா? காற்று வந்ததா இல்லையா? திருவள்ளுவர் காலையும் ஆட்டம் முடியல. முடிஞ்சுதா? ஆ சொல்லிவிடு, நான் போயிடுறேன். வருவார் இவர் மிளகா பொடியெல்லாம் வாங்கினேன் என் வீட்டுக்கு. போங்கடா டே போங்கடா, வயிற்றுல கிளப்பி அதையும் சொல்லிட்டேன். நாங்கள் பாரு என் தம்பிங்க, அதை மட்டும் தனியாக வெட்டுவான் அவன். அது வெட்டி ஓட்டுறது எங்கே தான் கத்தானுங்களோ. மொத்தமாக போட்டாலும் பரவாயில்ல, ஓ இதுக்கோசம் தான் இதை சொன்னான் போலுதுன்ட்டு எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க பாரு. அதனாலங்க எதை கட்டினாலும் எதை செஞ்சாலும் அதில் ஒரு காரண காரியத்தோட மக்களுக்கு நன்மை பயப்பதோடு செய்வதற்கு ஒரு கட்சி இருக்குதுன்னா அதை திமுக விட்டால் வேற கட்சி கிடையாது. இப்போ ஓட்டு போட்டு மறுபடியும் ஆனால் எம்எல்ஏ, இல்லைன்னா எக்ஸ்எம்எல்ஏ தானே. இப்போ ஓட்டு போட்டு நீங்கள் ஓட்டு போட்டு ஏழாவது வாட்டியாக முதலமைச்சரானால் எங்கள் அண்ணன் தளபதி ஏழாவது வாட்டியாக முதலமைச்சர். இல்லைன்னா கலைஞரோட புள்ளன்னா இந்தியா முழுக்க போனால் தெரிய போகுது, ஒன்றும் கிடையாது. கடைசியாக ஒரே ஒரு செய்தி, நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் செலவு பண்ணுவீங்க? என் அக்கா தங்கச்சி என் பெரியாத்தால கேட்குறேன், உன்னதான் ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணியாம்மா? கால் அவர் லைன் நிற்பியாம்மா? கால் அவர் லைன் நின்று கிட்ட போனால் கட்ட மை வைப்பானாம்மா? மை வச்சா என்ன பண்ணுவீங்க? மை வச்சா நேராக போய் மிஷின் இருக்கும், உதயசூரியனுக்கு முன்னாடி ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்குனீங்கன்னா கிய்யான ஒரு சத்தம் வரும் இல்லையா? இதுக்கு மொத்தம் இருபது நிமிஷம் ஆகுமா? இல்லை அரை ஹவரே ஆகட்டும். இந்த அரை ஹவர் நீ செய்கிற வேலைக்கு அஞ்சு வருஷம் உன் காலுக்கு நாயாக உழைக்க திமுக காரன் தயார்.
அஞ்சு வருஷம் இது வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எந்த தேர்தலில் எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் எங்கள் அண்ணன் பரந்தாம வேலூரில் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தார். என்னை பேச விட்டு அழகு பார்ப்பார், டம்மு தேயிற வரைக்கும் பேச விடுவார். வேலூர் மாவட்டத்தில் கார்லேயே உட்காந்து மொத்தத்தையும் கேட்டுட்டு போகலாமான்னுவார். அதனால் நீ அரை மணி நேரம் ஒர்க் பண்ணினா எங்களுக்கு அத்தனையும் நடக்கும். இப்போ நாங்கள் பொண்ணுக்கு காலேஜுக்கு பணம் கொடுக்குறோம், பையனுக்கு காலேஜுக்கு பணம் கொடுக்குறோம், குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர், இவ்வளவும் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் கண்டினியூ ஆகணும்னா ஏழாவது வாட்டி திமுக வரணும். அதனால் நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்சவன் நீங்கள் வந்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்கிறது இந்த டாவெல்லாம் இங்கே எடுபடாது. இப்போ தான் இருபத்தாறில் நேற்று ஒரு பாட்டு விட்டானுங்களா, ஜனவரியோ பிப்ரவரிலையோ படம் வரும். அது படம் வர்றதுக்கு ஓடும். ஓடுமா? ஓடினோன்னா தேர்தல் மார்ச் மாதம் அறிவிப்போமா? ஏப்ரல் மாதம் போனி ஆகிடுவாரா? போனி ஆகிட்டார்னா பேக் டு பெவிலியன் ரிட்டன்னு எவனா ஒரு படத்தை கூப்பிட்டு கால் ஷீட்டு கொடுத்துட்டு அவர் நடிக்க போயிடுவார். இந்த துண்டை போட்டுக்கின்னு வேலைக்காவது வேலைக்காவது வேலைக்காவதுன்னா நடு ரோட்டில் அடிபட்டு செத்துருவேன். அப்போ உன்னை காப்பாற்ற எவனும் இருக்க மாட்டான். அதனால் அந்த கலர் துண்டை எடுத்து தோலில் போடுறதுக்கு முன்னாடி நான் சொன்னதை ஒன்றுக்கு அஞ்சு வாட்டி பரிசீலனை பண்ணிப்பார். இந்த நாட்டில் விட்டுட்டு ஓடி போனவன் தான் பாதி பேர். எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்துவோமா, மிசாவை பார்ப்போமா, தடாவை பார்ப்போமா, பொடாவை பார்ப்போமா, பல உயிர்களை கொடுப்போமா, கொரோனா காலத்தில் ஊரே முடங்கிடுறான்னா ஊடு ஊடாக போய் பொருளை கொடுப்போமா, இவ்வளவும் பண்ணி எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்துவோமா. இவங்க நேராக வருவாங்களாம். விக்கிரவாண்டி தேர்தல் நிற்க மாட்டாங்களாம், எம்பி தேர்தல் நிற்க மாட்டாங்களாம், இருபத்தாறு எம்எல்ஏ தேர்தல் தான் வருவாங்களாம், நிற்பாங்களாம், அடிப்பாங்களாம், நேராக முதலமைச்சர் சீட்டில் போய் உட்காருவாங்களாம். நாங்கள் இத்தனி வருஷம் கட்சி நடத்திட்டு குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுவோம். போங்கடா நீங்களும். நன்றி, வணக்கம்.